திருப்பாவை பாடல் பதினேழு ஆண்டாள் இயற்றியது அம்பரமே தண்ணீரே அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்சையும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குளவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுறாய் அம்பர் ஊடறுத்து ஓங்கி உலகலந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்போர் கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கியலோர் எம்பாவாய் அதாவது ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோப்பரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே நீ எழ வேண்டும் விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகலந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனை நீ கண்விழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர என்கிறாள் ஆண்டாள் திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உலகளந்த உத்தவன் பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நாலாவது பாடலில் அன்றி இவ் உலகமலந்தாய் அடிப்போற்றி என்று சொல்கிறாள் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதனாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும் நன்றி